என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்து, வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கி செயல் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது செயலின் வலிமை, தனது வலிமை, பகைவரின் வலிமை, இரு சாராருக்கும் துணையாக இருப்போரின் வலிமை ஆகியவற்றை ஆராய்ந்தறிந்தே அந்த செயலில் ஈடுபட வேண்டும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு எம்.எஸ்.தோனி குளோபல் ஸ்கூலினுடைய the sports complex inauguration ceremony. I'm so happy to share the dais with my brother Vineet and our honorable MLA Annan Ramesh Aravind. வினீத்துடைய அனைத்து குடும்ப உறுப்பினர்கள், அவனோட அப்பா, அம்மா, தன்னுடைய மனைவி, தன்னுடைய சிஸ்டர்ஸ், அவங்க மட்டும் இல்லை, இந்த ஸ்கூலை சார்ந்திருக்கின்ற டீச்சிங் ஸ்டாஃப்ஸ், நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ், பெற்றோர்கள், என்னுடைய மாணவ செல்வங்கள், உங்கள் அனைவருக்கும் முதல் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குழந்தைங்களை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா பாலிடிக்ஸில் இருக்கும்போது பல்வேறு விதமான ப்ரெஷர்ஸ் எங்களுக்கு இருக்கிறது வழக்கம்தான். நம்ம அதெல்லாம் கடந்து ஒரு பள்ளிக்கூட நிகழ்வுக்கு செல்கிறோம். அங்கே இருக்கின்ற அந்த குழந்தைங்களை பார்க்கும்பொழுது எங்களை அறியாமல் ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு நிகழ்வாக அது அமைந்துவிடும். அதுபோல் தான் இங்கே இருக்கின்ற நம்முடைய குழந்தைகளை பார்க்கும்போது அவ்வளோ பெருமையாக இருக்கின்றது, அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கின்றது. வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்கும் வணக்கம். எம்.எஸ்.தோனி பெயரில் அமைஞ்சிருக்கனால எல்லோருமே எம்.எஸ்.தோனி மாதிரி வர வேண்டும் என்கின்ற வாழ்த்துக்கள். அதனால் எல்லாருமே கிரிக்கெட் தான் விளையாடணுன்ட்டு இல்லை, உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டுகளை நீங்கள் விளையாடுங்கள். குழந்தைங்களை வந்து ஊக்கப்படுத்த வேண்டியது நம்ம பெற்றவங்க நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு கடமை. ஏன்னா இப்போ ஸ்போர்ட்ஸ் அண்ட் எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே equally important for the human life இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் தானே அப்படி இருந்துடக்கூடாது. இன்றைக்கி நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டை கையில் வைத்திருக்கார் என்று சொல்லும் பொழுது அவர் அடிக்கடி சொல்கிறது தான், ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற வெறும் வகுப்பறை மட்டுமே பாடம் நடத்தி விடாது, அங்கே இருக்கின்ற ஒரு பிளே கிரவுண்டும் ஒரு விதமான ஒரு வகுப்பறை தான். அந்த வகுப்பறைக்கு போகும்போது நம்முடைய பிள்ளைகள் நம்ம டீமோடு விளையாடும் போது கொஞ்சம் நினச்சி பாருங்களேன், தங்களை அறியாமல் அந்த குழந்தைங்களுக்கான அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வருகிறது, ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி உருவாகிறது, ஒரு கொலாபரேட்டிவ் லேர்னிங் வருகிறது. இன்டர்பர்சனல் ஸ்கில்னால் என்ன, இன்ட்ரா பர்சனல் ஸ்கில்ஸ்னால் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறான். அந்த விளையாட்டு விளையாடும் பொழுது அவங்களுக்கான அந்த டாலரன்ஸ் லெவலுங்கிற நம்ம எப்படி நம்ம மேம்படுத்த போகின்றோம், அங்கே இருக்கின்ற ஒரு ப்ராப்ளம் சால்விங், ஒரு கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் வந்தால் நம்ம குழந்தைங்களை அதை எப்படி அதை எதிர்கொள்ள முடியும், ஒரு ஸ்போர்ட்ஸிங் ஸ்கில்ஸ் அவங்களால கற்றுக்க முடியும். ஆன் the whole பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை வந்துடும். எனக்கான பெருமை என்னவென்று சொன்னால், இன்றைக்கி பேசிய நம்முடைய காம்படிட்டர் டீச்சர் சொல்கிற மாதிரி இவர் இந்த ஆண்டில் வந்து பள்ளி படிப்பை தன்னுடைய கல்லூரி படிப்பை நிறைவு செய்தார் என்று சொன்னார். அதை நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா வருகின்ற நவம்பர் 17ஆம் தேதி எனக்கும் வைவா இருக்கிறது. ஏன்னா நானும் டாக்டரேட் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நான் டாக்டரேட் எதில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, physical activity among schools for the skill development among school children through machine learning technology. Being ஒரு MCA student, நீங்கள் ஒரு மெஷின் லேர்னிங் டெக்னாலஜி மூலமாக ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எப்படி directly proportional to academic growth அப்படிங்கிறத நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் நாங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் என்னுடைய 4 வருஷம் நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் 2021 நான் பொறுப்பேற்றேன்னு சொன்னால், அந்த 2021 அக்டோபர் மாதம் நான் என்னுடைய பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் நான் பதிவு செய்து இப்போ நான் Trichy தேசிய கல்லூரியில் இதற்கான படிப்பை நான் செஞ்சுட்டு இருக்கேன் நான். ஸோ நவம்பர் 17ஆம் தேதி எனக்கான எக்ஸாம் எனக்கும் இருக்கிறது. ஸோ அதற்கு முன்பாக ஒரு ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் திறந்து வச்சிருக்கேன். எவ்வளோ ஒரு அப்ராப்ரியேட்டாக இருக்குது பாருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை வழங்கிய MS Dhoni நிறுவனத்தை சார்ந்திருக்கிற உங்கள் அனைவருக்குமே முதல்ல என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் நான். ஸோ இது எனக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இந்த 4 வருஷம் நான் ஆல்மோஸ்ட் 234 தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று மாணவ செல்வங்களோட அதிகமாக பார்த்தீங்கன்னா அந்த 4 வருஷம் என்னுடைய சொந்த குடும்பத்தோடு நான் செலவிட்டதை காட்டிலும் பிள்ளைங்களோட தான், அதுவும் ஒவ்வொரு மாவட்டத்தை சார்ந்த பிள்ளைங்களோடு நான் வந்து என்னோடய நேரத்தை நான் செலவு செஞ்சுருக்கேன். அதில் எனக்கு நான் கற்றுக்கிட்ட பாடங்கள், ஒரு அமைச்சராக இருந்து எனக்கு எல்லாமே தெரியும் என்று கிடையாது. எனக்கு சில நேரத்தில் பிள்ளைங்ககிட்டேருந்து நான் பாடம் கற்றுக்கிறேன் நான். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை தான் நான் செஞ்சுட்ருக்கேன். ஸோ ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து it's more powerful to change the world. Sports has the power to inspire. Sports has the power to unite the people. So அந்த ஸ்போர்ட்ஸ் மட்டும் அந்த குழந்தைங்க, அந்த யூத்துக்கு என்ன லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜ் தகுந்தப்ப அந்த குழந்தைங்களுக்கு சொல்லித் தரது பார்த்தீங்கன்னா அது ஸ்போர்ட்ஸாகத்தான் இருக்கின்றது. ஸோ அந்த ஸ்போர்ட்ஸ் தானே, விளையாட்டு தானே என்று நினைத்திட வேணாம். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு tamilnadu டுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து இதை ஊக்கப்படுத்துறது மட்டுமல்ல, ஒரு 3% கோட்டால அந்த பிள்ளைகளுக்கான ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தையும் இன்றைக்கி பெற்றுத் தருகின்ற அளவிற்கு நாம் இன்றைக்கி அதை நாம் மேம்படுத்தி கொண்டிருக்கின்றோம். சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக நம்முடைய கண்ணகி நகரை சார்ந்திருக்கின்ற கார்த்திகா அப்படிங்கிற பெண் இன்றைக்கு கபடி போட்டியில் பஹ்ரைனில் நடந்த ஏஷியாவில் நடந்த கபடி போட்டியில் இந்தியன் டீமில் ஒன் ஆஃப் the துணைத் தலைவராக, அந்த டீமுடைய ஒரு துணைத் தலைவராக இருந்து இன்றைக்கி வெற்றி பெற்று அவங்க வந்து கோல்டு மெடலை பெற்றிருக்கிறார்கள். இன்னொரு பெருமை, நான் ஒரு டெல்டாக்காரன் என்கிற விதத்தில் எங்களோட டெல்டா மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற வடுவூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சார்ந்திருக்கின்ற அபினேஷ் மோகன்தாஸ் ஒரு பையனும் பார்த்தீங்கன்னா ஆடவர் பிரிவில் அவரும் கபடி போட்டியில் நீங்கள் தங்கப்பதக்கத்தை வென்றிருக்க 2 பேருமே நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை தேடி தந்திருக்கின்றார்கள். ஸ்டடீஸ் அவசியம்தான், இல்லை என்று சொல்றார். பட் ஒரு அகாடமிக் வரும்பொழுது நிறைய குழந்தைங்களால கண்டிப்பாக 100க்கு 100 மார்க்லாம் வாங்க முடியும். ஆனால் அந்த 100க்கு 100 வாங்குகிற பிள்ளைங்கள், 90% வாங்குகிற பிள்ளைகள் ஜஸ்ட் பாஸ் ஆகிற குழந்தைங்களும் நம்முடைய சமூகத்தில் இருக்க தான் செய்வார்கள். ஆனால் ஜஸ்ட் பாஸ் வாங்கக்கூடிய பிள்ளைகிட்ட இருக்கின்ற திறமை 100க்கு 100 வாங்குகிற பிள்ளைங்கள்ட்ட இருக்காது. ஸோ நமக்கான அந்த டேலண்ட்டை கண்டுபிடிக்க வேண்டியது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு, கூட்டு பொறுப்பாக பேரண்ட்ஸுக்கும் சரி டீச்சர்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டு பொறுப்பாக தான் பிள்ளைங்க என்ன, ஏன்னா நம்ம பிள்ளை தான் நமக்கான சொத்து, நம்முடைய செல்வம் எல்லாமே பார்த்தா நம்முடைய பிள்ளைகள் தான். நாம் வாழ்ந்து முடிச்சிட்டோம் ஓரளவுக்கு, நம்ம வந்து நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம என்னென்ன செஞ்சுருக்கோம் நம்ம வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டோம். அடுத்தது நம்முடைய பிள்ளைகள் நம்ம என்ன தரப்போகிறோம், நம்முடைய நேரத்தை கொஞ்சம் கொடுப்போம், நம்மளோட அன்பை பகிர்ந்து கொள்வோம். ரொம்ப ஏர்லி ஜட்ஜ்மெண்ட் பிள்ளைங்களுக்கு கொடுத்துறாதீங்க. பிள்ளைங்களை விளையாட விட்டு பாருங்கள், அப்சர்வ் பண்ணுங்கள். வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு அந்த குழந்தை எப்படி பிஹேவ் பண்ணுது அப்படின்னு முதல்ல பாருங்கள். நீங்கள் அந்த சைலண்ட் அப்சர்வேஷன் ரொம்ப ரொம்ப எடுத்த உடனே தலையில் கொட்டி இது தப்புன்னு சொல்லாதீங்க. அந்த குழந்தைய விட்டு அந்த குழந்தைங்களே தன்னால் அதை புரிந்து கொள்கிறதா, புரிந்து கொள்கின்ற மொழியில் அந்த பிள்ளைங்கள்ட்ட பேச வேண்டிய ஒரு மிகப்பெரிய இது ஒரு சேலஞ்சு தான், நான் இல்லைன்னு சொல்லவில்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி அந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி இருக்கின்ற டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் இந்த டெக்னாலஜி தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றெல்லாம் கடந்துட்டோம் இப்போ நம்மெல்லாம். இன்றைக்கி அஞ்சாவது படிக்கக்கூடிய குழந்தைக்கு தெரிஞ்சது கூட நம்ம வீட்டில் இருக்கின்ற பெரியவங்களுக்கு அந்த மொபைல் ஃபோனை எப்படி யூஸ் பண்ணணும், அங்கே இருக்கக்கூடிய டிவி சிஸ்டத்தை எப்படி யூஸ் பண்ண கூட இன்றைக்கி தெரியாமல் இருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு தெரியும். சமயம் நம்ம இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, டெக்னாலஜிங்கிறது இன்றைக்கி வந்து ஒரு வரமாகவும் இருக்கின்றது, சில நேரத்தில் ஒரு சாபமாகவும் இருக்கின்றது. ஸோ அதை பகுத்தறிந்து பார்த்து அதை சொல்லித்தர வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு நம் அனைவருக்குமே இருக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கொள்ள நான் விரும்புகிறேன். ஸோ நம்முடைய மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு கார்த்திகாவும் ஒரு அபினேஷும் எப்படி இன்னைக்கு வந்து ப்ரூவ் பண்ணுறாங்களோ அது மாதிரி இதே கூட்டத்தில் ஒரு கார்த்திகாவும் ஒரு அபினேஷும் இருப்பார்கள். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இந்த மார்க்கு சார்ந்து நம்ம அச்சீவ் பண்ணுறது ஒரு விதத்தில் இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸுக்கான மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் என்னென்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ட்ரைனிங் பண்ணுவாங்க, திடீர்னு ஒரு போட்டியில் கலந்தாங்க, ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த பேரை அவங்க வந்து பெற்றுட்டு வந்துடுவாங்க. அது ஸ்போர்ட்ஸுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அதில் இருக்குது. ஸோ நம்முடைய குழந்தைங்களுக்கு படிப்பு அவசியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. வினீத் சொன்ன மாதிரி 5 ஏக்கரில் கட்டியிருக்கோம், அதில் 2.5 ஏக்கர் கிட்டத்தட்ட ஸ்போர்ட்ஸுக்கு மட்டுமே நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உள்ளபடியே அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ ஆல்மோஸ்ட் 2.5 ஏக்கர் வந்து அகாடமிக்கும் 2.5 ஏக்கர் ஸ்போர்ட்ஸ்க்கும் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. சமமாக அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லித்தரீங்க, ரொம்ப பெருமையாக இருக்கின்றது. என்னுடைய ஸ்டடீஸ்லேயே நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு ரெகுலராக நீங்கள் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸில் பிள்ளைங்களை நீங்கள் ஈடுபடுத்துறீங்க அப்படின்னா அதை அறியாமல் அந்த குழந்தைங்களுக்கு ஃபோக்கஸ் இம்ப்ரூவ்மெண்ட் வரும், மெமரி பவர் இம்ப்ரூவ்மெண்ட் வரும், செல்ஃப் எஃபிகசி வரும். அதே மாதிரி சென்ஸ் ஆஃப் அச்சீவ்மெண்ட் நிறையா அந்த பிள்ளைங்களுக்கு வந்துடும். சாதிச்சு காட்ட வேண்டும் என்கிற ஒரு ஆசை வந்துடும். ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு மற்ற பிள்ளைங்களுக்கு நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் சொல்லிடலாம், ஒரு கான்ஃபிடென்ட் ஒரு மிடுக்கு தோட்டத்தோடு இருப்பாங்க ஸ்போர்ட்ஸ் பீப்புளெலாம். ஸோ அதோடு சேர்ந்து நம்முடைய பிள்ளைகளுக்கான அந்த அறிவையும் புகுத்த வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு நம்ம அனைவருக்குமே இருக்கின்றது. இன்றைக்கு 5ஆம் வகுப்பு வரைக்கும் இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து நீங்கள் சேர்த்துருக்கீங்க. இனி வருங்காலத்தில் 12th standard வரைக்கும் இந்த MS தோனிங்கிற பள்ளிக்கூடங்கள் வளர்ந்து வர வேண்டும். ஸ்கூலோட நிறுத்திடாதீங்க, அடுத்தது ஒரு ஸ்போர்ட்ஸ் காலேஜுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் தருகின்ற அளவுக்கு நீங்கள் வளர்ந்து வர வேண்டும் என்று உங்களுக்கும் இந்த பள்ளிக்கூடத்தில் வேலை செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து டீச்சிங் ஸ்டாஃப்ஸ், நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ்க்கும், குழந்தைகளுக்கும், நம்முடைய பெற்றவங்களுக்கும், குறிப்பாக MS தோனிக்கு இது மிக சிறப்பாக இதை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற வினீத் உள்ளிட்ட அவருடைய டீம் மெம்பர்ஸ் அனைவருக்கும், வருகை தந்திருக்கிற அன்பு சகோதரர் சிசில் சுந்தர் அவர்களுக்கும், நம்முடைய சாய் அவர்கள் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.